Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Elakkiya Venkat Vlogs. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்களோட ஆடி பதினெட்டு டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது ஆடிங்கிறதுனால ஈரோட்டில் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சீப்பான ரேட்டில் நல்ல குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நிறைய கிடைக்குது. நான் வந்து சில ட்ரெஸ்ஸஸ் பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ ஒரு ட்ரெஸ்ஸு வந்து டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ட்ரெஸ்ஸு மட்டும் கிடையாது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது நான் சில இது ஷாப்பிங் பண்ணியிருக்கேன். பேக் வந்து பின்னாடி இருக்குது. அது என்னென்னங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் எங்களோட ஸ்மால் ஸ்மால் ரொட்டீன் vlogs எல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள். ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுமிக்கு, ராகவுக்கு, எனக்கு எங்கள் மூணு பேர்த்துக்கும் லீவாக இருந்தது. பட் வெங்கிக்கு வந்து காலேஜ் இருந்ததுனால நாங்கள் எங்கேயும் வெளியே போகிறதுக்காக பிளான் பண்ண முடியல. ஸோ வெங்கிக்கும் லீவாக இருந்ததுன்னா ஏதாவது பிளான் பண்ணியிருப்போம். பட் வெங்கிக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி காலேஜ் இருந்ததுனால வெளியில் எங்கேயும் போகிறதுக்கு அன்னைக்கு பிளான் பண்ணலை. ஸோ காலையில் எழுந்தவுடனே குளிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகிட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்களும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் சாமிக்கு லைட்டாக ஒரு பூஜையை போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் பண்ண போனேன். பூஜைன்னா ரொம்ப நேரம் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப டெடிக்கேட்டடாக விரதம் இருந்து அந்த மாதிரிலாம் நான் ரொம்ப டீப்பாக அதுக்குள்ளே இறங்க மாட்டேன். பட் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரெண்டு மூணு ஸ்லோகம் சொல்லி விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடுவேன். அதுதான் என்னோடய பூஜா ரொட்டீன். காலையில் வந்து பிள்ளைங்க ரெண்டு பேரும் பாஸ்தா வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ பாஸ்தாவில் வந்து மஷ்ரூம் பாஸ்தா செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து காலையில் அதுதான் பண்ணியிருந்தேன். எப்படி பண்ணேங்கிறத ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் பாஸ்தா வந்து இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இன்ஸ்டண்ட்டாக தோணுனது தான். வீட்டில் மஷ்ரூம் இருந்தது, சரி மஷ்ரூமையும் போட்டு பாஸ்தாவையும் போட்டு பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இன்ஸ்டண்ட்டாக நானே ட்ரை பண்ணினது தான். பட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்ததுனால ஷேர் பண்ணலாம், வீடியோ எடுத்து வச்சுக்கலாம், டேஸ்ட்டு நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணலாம், இல்லைன்னா வீடியோவை அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ரியலி டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் எப்படி பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து சின்ன சின்னதாக பூண்டு கட் பண்ணி போடலாம். பட் நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன், போடலை. நீங்கள் வந்து உங்களுக்கு பூண்டு ஸ்மெல் பிடிக்கும் அப்படின்னா சின்ன சின்னதாக பூண்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. மஷ்ரூம் போட்டுட்டு உப்பு, பெப்பர் பவுடர், கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா சாட்டே பண்ணிவிட்டு வேக வச்ச பாஸ்தாவை அதோடு ஆட் பண்ணி உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அன்றைக்கி சீஸ் போடலை. உங்களுக்கு வந்து சீஸ் வீட்டில் இருந்ததுன்னா நீங்கள் சீஸு ஃபைனலாக போட்டுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பட் சீஸ் இல்லாமலுமே டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ராகவுக்கு கம்மிங் மண்டே அன்றைக்கி நேச்சுரல் திங்ஸ் எது வேணாலும் வச்சு ஒரு போட்டு செய்யணும் அப்படின்னு ஸ்கூலில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் செய்ய சொல்லி கொடுத்துருந்தாங்க.
ஸோ அதுக்கு தான் ராகவ் இப்போ வந்து செஞ்சிட்ருக்கான். இந்த தேங்காய் மட்டை வந்து போட் ஷேப்லேயே இருக்கிறதுனால அதை வச்சு போட் செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு க்ரியேட்டிவிட்டியாக ராகவே யோசித்து பாப்ஸ்டிகல்ஸ் வச்சு எப்படி போட் ஃபினிஷிங் பண்ணுறாங்கிறத நான் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுத்திருக்கோம். ஃபினிஷிங் வந்து இப்படி தான் இருக்குது. ஒரு பாய்மர கப்பல் இருக்குல்ல, ஒரு காற்றுலாம் வந்ததுன்னா அது அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக ஓட்டுறதுக்கான அந்த மாதிரியான ஒரு போட்டு வந்து ராகவ் செஞ்சுருந்தான். போட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, சிம்பிள் அண்ட் அழகாக இருக்காங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மதியம் லஞ்சுக்கு வந்து முருங்கைக்காய் கருப்பு கொண்டக்கடலை போட்டு ஒரு புளிக்குழம்பு மாதிரி செஞ்சுருந்தேன். முருங்கைக்காய் வந்து அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. இந்த புளிக்குழம்பை வந்து நம்ம நார்மலாக வைப்போம்ல, தேங்காய் அரைச்சி ஊற்றி வைப்போம்ல, அந்த மாதிரியான புளிக்குழம்பு தான். ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், டீட்டெயிலாக நான் இன்னொரு வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அம்மா வீட்டிலேருந்து சீம்பால் கூட கொடுத்துருந்தாங்க. நான் இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுனால என்னால் ஒர்க்கிங் டேஸில் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்கிட்டு வர முடியல. ஸோ என்ன பண்ணேன்னா, சீம்பால் வந்து அப்பா சேலம் வந்துட்டாங்க. நான் வந்து சேலம் போ ஈரோட்லேருந்து சேலம் போயிட்டு வாங்கிட்டு உடனே வந்துட்டேன். அன்றைக்கி வந்து சண்டே, சண்டேங்கிறதுனால என்னால் போய் வாங்க முடிஞ்சுது. மாடு கன்று போட்டது வந்து Saturday night. So Saturday night அந்த ஃபஸ்ட்டு பாலும் சண்டே ஏர்லி மார்னிங் அந்த செகண்டு பால் ரெண்டுத்தையும் சேர்த்து ஒரு ரெண்டரை டு மூணு லிட்டர் அளவுக்கு அப்பா கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ரெண்டுத்தையும் வச்சு நான் ஸ்கூலுக்கும் கூட காய்ச்சி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கலீக்ஸ்க்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ரெண்டு நாள் பால் வச்சு சாப்பிட்டோம். சீம்பால் சாப்பிட்ணுன்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். அன்றைக்கி சண்டேங்கிறதுனால டக்குன்னு போய் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அதை செஞ்சுட்டு சாப்பிட்டு பார்த்தா செம்ம சூப்பராக இருந்தது.
ஈரோட்டில் உள்ள ஒரு ஷாப்பில் வந்து அங்கே ஆஃபர் என்னென்னா எது எடுத்தாலுமே ஜஸ்ட்டு டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ நான் வந்து சில திங்ஸ் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அது என்னென்னங்கிறத நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எல்லாம் என்னென்னங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த ட்ரெஸ்ஸு வந்து ஆக்சுவலி ராகவுக்கு எடுத்தோம். பட் ராகவுக்கு ரொம்ப பெருசாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதை தொட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு கிளாத்தோட ஃபீல் வந்து புரியும். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வின்டர்லலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஒரு பேண்ட் வந்து ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ நெக்ஸ்ட் இந்த டிஷர்ட் வந்து சுமிக்காக எடுத்தது. நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருந்தது. இதுவுமே ஜஸ்ட் நான் காமிக்கிற எல்லா திங்ஸுமே ஈச் டூ டுவெண்ட்டி ருபீஸ். இதுலேயுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள். இந்த கலர் மெரூன் கலர் இருந்தது, பிளாக்கு, க்ரீனு, அப்புறம் டபுள் ஷேட் கலர்ஸ் கூட இருந்தது. இந்த ஷாப்னுடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் இந்த வீடியோவோட இன்பிட்வீனில் காமிக்கிறேன். நீங்கள் வந்து கால் பண்ணி எங்கே இருக்குது என்னங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கேட்டுட்டு வரலாம். ஸோ இந்த ஒரு டிஷர்ட் சுமிக்காக எடுத்தது. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு காம்போவில் எடுத்தது. என்னென்னா ராகவுக்கும் வெங்கிக்கும் ஒரே மாதிரி டிஷர்ட் எடுத்தோம். இது வந்து வெங்கிக்கு. மாம் அண்ட் டாட்டர் காம்பினேஷன் பார்த்துருப்போம். இதில் சைஸஸ் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. ஸோ வெங்கிக்கும் ஒன்றும் ராகவுக்கும் ஒன்றும், ரெண்டு பேரும் சேமாக எங்கேயாவது வெளியில் போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு எடுத்திருக்கோம். சைஸ் வந்து பெருசாக இருந்ததுன்னா விலை ஜாஸ்தி, சைஸ் சின்னதாக இருந்ததுன்னா விலை கம்மி, அப்படி கிடையாது. எந்த பொருள் எடுத்தாலுமே டூ டுவெண்ட்டி ருபீஸ். நெக்ஸ்ட்டு எனக்கு வந்து ஒரு சாரீ எடுத்தோம். இந்த சாரீ வந்து இது மெயினாக நான் எதுக்காக எடுத்தேன்னா இந்த ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஆனியன் ஷேடு சாரீ, கீழே வந்து பிங்க் கலர் பார்டர். இது வியர் பண்ணோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, பட் டூ டுவெண்ட்டி ருபீஸுக்கு கண்டிப்பாக ஒர்த்துள்ள ஒரு சாரின்னு சொல்லலாம். இது வந்து வியர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது வந்து ஆனியன் ஷேடு, கீழே வந்து ஒரு பிங்க் ஷேடு. ஜஸ்ட் வச்சு காமிக்கிறேன், ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கேட்லாக்ல உங்களுக்கு பாருங்கள் அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மெயினாக நான் வாங்கினது இந்த கான்ட்ராஸ்ட் கலருக்காக தான். ஸோ இது ஒரு சாரீ எடுத்தோம்.
இந்த ட்ராயருமே கூட அந்த ஷாப்பில் வாங்கினது தான், டூ டுவெண்ட்டி ருபீஸு. இது வந்து ஆல்ரெடி போட்டுட்டாங்க, அதனால் வாஷ் பண்ணி தனியாக காஞ்சிட்டு இருந்ததுனால இந்த வீடியோக்காக எடுத்து ஆட் பண்ணியிருக்கேன்.
வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக போகலை, போனதுக்கப்புறம் சரி இது இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு தோணி வாங்கினது தான். இந்த ஜீன்ஸ் பேண்ட் வந்து ராகவ் ரொம்ப நாள் இந்த ஷேடு வந்து ராகவ்கிட்ட இல்லை. ஸோ ராகவுக்கு ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தோம். ஒரு ஸ்கர்ட், இது வந்து கலம்கரி பிரிண்ட் ஸ்கர்ட். ஆக்சுவலி நாங்கள் எடுத்தது வந்து சுமிக்கு எடுத்தோமா இல்லை எனக்கு எடுத்தோமா அப்படிங்கிறத விட எடுத்துடலாம், அப்புறமா யாருக்கு வேணுமோ போட்டுக்கலாம், நான் சுமி ரெண்டு பேரும் யார் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ஸ்கர்ட் ஒன்று எடுத்தோம்.
மே மேலே காமிங்க.
இது வந்து சூப்பராக இருக்கும். இது நம்ம டிஷர்ட்லாம் போட்டுட்டு இந்த ஸ்கர்ட் போட்டோம்னா ரொம்ப அழகாக இருக்கும். கலம்கரி பிரிண்ட்டு. இது வந்து இந்த
கீழே இந்த ஃப்ரிஞ்சஸ் இருக்கிறது காமிங்க. கீழே ஃப்ரிஞ்சஸ்.
நடுவில் நடுவில் பே பின்னாடி சுமி தான் பேசிகிட்டு இருக்கா.
பரவாயில்ல.
இப்போ கேமரா ஆங்கிள் கரெக்டாக வச்சுருக்கேன்னா பார்க்க சொன்னேன். ஸோ சுமி தான் பின்னாடி வந்து பேசிகிட்டு இருக்கா. கீழே வந்து அழகான ஒரு லேஸ் கொடுத்துருக்காங்க, அதுதான் கீழேயும் எடுத்து காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கீழே வந்து ஒரு சில்வர் கலர் லேஸ் இருக்குது, ஒரு ட்ரையாங்கிள் கட்டில் ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து இந்த கலர் டிஷர்ட்டுக்கு தான் போடணும்னு கிடையாது, நம்ம எந்த கலர் டிஷர்ட்டுக்கு வேணாலும் இதை பேர் பண்ணி போடலாம். ஒயிட்டு, பிளாக்கு, க்ரீனு எது வேணால் போடலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு மல்டி கலர் கலம்கரி பிரிண்டில் ஒரு ஸ்கர்ட் ஒன்று வாங்கினோம். இந்த டாப் வந்து எனக்காக தான் வாங்கினேன். இது வந்து எதுக்காக நான் வாங்கினேன்னா எனக்கு இந்த ஹேண்டோட டிசைன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. மேபி இந்த பிரிண்ட் எல்லாம் வாஷ் பண்ணால் போனாலும் போயிடும், பட் கலரும் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. கீழே வந்து ஒரு ஸ்கர்ட் டைப்பில் இருக்குது. மேலே வந்து இந்த பட்டன்ஸ் எல்லாம் வந்து கான்ட்ராஸ்ட் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் இருக்குது. நம்ம வந்து லெகினோட இதுக்கு பேர் பண்ணலாம். இன்னொன்று ஆங்கிள் லென்த் லெகின் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் போடலாம், இல்லைன்னா இந்த ரெட்டு லெகின் போடலாம். ஸோ இது வந்து என்னோட இப்போ ஸ்கூலுக்கு கூட நான் இந்த மாதிரி வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ ஸ்கூலுக்கு வியர் பண்ணுறதுக்காக இந்த டாப் ஒன்று எடுத்தேன். இந்த டாப் வந்து சுமி ஆசைப்பட்டு கேட்டா. இந்த ப்ளூ கலர் டாப் வந்து சுமிக்காக எடுத்தது. இது வந்து சைடில் பிடிச்சி தைக்கலன்னா நானுமே போடலாம். பட் இது சுமிக்குங்கிறதுனால சுமி வந்து சுமியோட சைஸ்க்கு ஸ்டிச் பண்ணிப்பா. ஸ்டிச் பண்ணான்னா அதுக்கப்புறம் நான் போட முடியாது. ஸோ இது வந்து சுமி ஆசைப்பட்டு வாங்கின ஒரு டாப். நெக்ஸ்ட் வந்து ஒரு செப்பல் ஒன்று வாங்கினேன். இது வந்து எனக்காக தான் வாங்கினேன். இந்த செப்பலோட சைஸ் வந்து செவன்னு போட்டிருக்கு. நான் போட்டு பார்த்தேன். ஆனால் இந்த செவன் சைஸ் வந்து எனக்கு கொஞ்சம் கரெக்டாக ஃபிட்டாக இருக்கிற மாதிரி இருந்தது. பட் நான் எயிட் கேட்டேன். எயிட் வந்து அங்கே அவைலபிள் இல்லை. பட் எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் வந்து சரி ஓ செவன்னாலும் ஓகே அப்படின்னு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து கரெக்டாக தான் இருந்தது. நான் வியர் பண்ணியும் காமிக்கிறேன்.
இந்த செப்பல் போட்டதுக்கப்புறம் எனக்கு இப்படி தான் இருக்குது. கலர் நல்லா இருக்காங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த பர்ஸ் வந்து சுமிக்கு ரொம்ப பிடிச்சி எடுத்த ஒரு பர்ஸு. இதை நான் பார்த்தேன், பட் நான் வேணான்ட்டு வந்துட்டேன். பட் சுமி வந்து இதை எடுத்தே ஆகணும்னு ஒரே அடம். நான் அம்மா இந்த பர்ஸ் வந்து உங்களுக்கு தான், நீ உங்களுக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்குது, நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஐஸ் வச்சு இந்த பர்ஸை வாங்க வச்சுட்டா. பட் வாங்கினதுக்கு அப்புறம் இது வந்து நான் காலேஜ் போனேன்னா எனக்கு வந்து இந்த பேக் வேணும்,
My God, college சொல்கிற ஒரு மாதிரி இருக்குமா?
காலேஜ் போனேன்னா எனக்கு இந்த பேக் வேணும், இது உங்களுக்குன்னு சொல்லி தான் வாங்கினேன். ஆனால் நீங்கள் இதை யூஸ் பண்ணவே கூடாது, நான் காலேஜ் போகிற வரைக்கும் இதை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால். ஆக்சுவலி இந்த பர்ஸ் வந்து நம்ம வெஸ்டர்ன் வியர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சாரீஸ்க்கும் வியர் பண்ணிக்கலாம், குர்த்திக்கும் வியர் பண்ணலாம். வாங்கினதுக்கப்புறம் எனக்குமே ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் சுமியோட ஆர்டர், நான் காலேஜ் போகிற வரைக்கும் நீங்கள் இந்த பேக் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ உள்ளே வந்து ஒரு நடுவில் ஒரு சிங்கிள் லைன் இருக்குது, ஜிப் லைன் இருக்குது. இந்த சைடு ஒரு பார்ட்டு, இந்த சைடு ஒரு பார்ட். ஸோ ரெண்டு ஜிப் லைன், அதான் ஜிப் இருக்குது, ஜிப் லைனாக இருக்கு, ஜிப் லைன்.
ஜிப் லைனா?
ஸோ ரெண்டு பார்ட்டிஷன்ஸ் இருக்குது. குட்டியாக ஒரு மொபைல் வச்சுக்கலாம். வாட்டர் பாட்டில் இத்திலோண்டு வாட்டர் பாட்டில் எங்கே இருக்குது?
இருக்கு இருக்கு இருக்கு.
அது வாட்டர் பாட்டில் வந்து ரொம்ப குட்டி, அந்த two hundred grams water bottle இருக்குல்ல, அது வேணால் வைக்கலாம்.
ம்
பட் கண்டிப்பாக வந்து ஒரு பர்ஸ் வச்சுக்கலாம். சாரி பர்ஸ் இல்லை, ஒரு ஃபோன்,
காலேஜ் போய் பார்ட்டி போனோன்னா அதெல்லாம் யூஸ் ஆகும்.
ஒரு ஃபோன் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து மணி ஏதாவது தேவைன்னா வச்சுக்கலாம். அப்புறம் வேற என்ன வைக்கணும்? சிம்பிளாக எங்கேயாவது வெளியில் போகணுன்னா லிப்ஸ்டிக்கு, லிப் கிளாஸு ஏதாவது வேணும்னா வச்சுக்கலாம்.
மேக்கப், லிப்ஸ்டிக் அதெல்லாம்
குட்டியான ஒரு பர்ஸு. ஆனால் இது ஆக்சுவலி பார்க்க ரொம்ப கிரா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஆனால் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஒரு கிராண்ட் லுக்கு தருது.
கூச்சி கூச்சி பேக்.
இந்த சாரீக்கு ராகவ் வந்து இது வாங்கினதுக்கப்புறம் இது என்ன கௌச்சி பிராண்டா அப்படின்னு கேட்டான்.
மா கூச்சிமா ஏம்மா?
ஓகே, கூச்சி பிராண்டா அப்படின்னு கேட்டா, பட் it's not. இது வந்து சிம்பிள் ஒரு பிராண்டட்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு டூ டுவெண்ட்டி ருபீஸ் பவுச் தான். ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதை வச்சு தான் நாங்கள் ஒரு ரீல்ஸ் கூட பண்ணியிருப்போம்.
அது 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 இதை எடுத்து காமிங்க.
இது வந்து நம்ம இப்படி கூட எடுத்துக்கலாம். காமிச்சிட்டேன், ஓகேவா?
ம்.
இதை நம்ம வந்து குட்டியாக இப்படி ஹேண்டில் இப்படி கூட பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா இப்படி கூட நம்ம இங்கே ஷோல்டரில் மாட்டிக்கலாம். Two in one. இந்த மாதிரி பர்ஸ் வந்து நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாது. பட் இது வந்து சுமிக்காக ஃபஸ்ட்டு வேணும் வேணும் கேட்டதுனால ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன். பட் இது நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இது சுமி காலேஜ் போகும்போது எடுத்துகிட்டு போங்க மேடம் அப்படின்னு சொல்லி சுமிக்கு கொடுத்துருவேன். ஸோ இது ஒன்று வாங்கினோம். ஸோ இதெல்லாம் தான் நான் வாங்கினது. இன்னும் இது மட்டும் இல்லை, அங்கே வந்து நிறைய எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் இருக்குது. கிச்சன் ஐட்டம்ஸ் கூட அந்த பூரிக்கட்டை, cooker, pan, somethings full and full two twenty கிடையாது. சம்திங்ஸ் வந்து டூ டுவெண்ட்டிக்கு கம்மியாக ஹண்ட்ரட், ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி சாப்பர்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் தான். நான் எங்கே அப்படிங்கிறதுனுடைய அந்த ப்ராஸ்பெக்டஸ் வந்து உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்கிறேன். அதில் ஃபோன் நம்பர் கூட இருக்கும். அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணி எங்கே எதுன்னு கேட்டுட்டு நீங்கள் வரலாம். இந்த ஆஃபர் வந்து ஆகஸ்ட் எயிட்டீன் வரைக்கும் இருக்கும். இது எப்படின்னா ஒரு இடத்துல சம்திங் திருப்பூர்லேருந்துன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நான் கேட்டேன், பட் எனக்கு இப்போ மறந்துச்சு. திருப்பூர்லேருந்து வந்து இங்கே ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க, ஒரு ஒன் மந்த் ஸ்டால் மாதிரி. ஆக்சுவலி இது வந்து ஆகஸ்ட் எயிட்டீன்த் வரைக்கும் தான் இந்த எக்ஸ்போ இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து காலி பண்ணிவிட்டு அவங்களோட இடத்துக்கு போயிடுவாங்க. ஸோ ஈரோட்டில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சூப்பர் பிராண்டட் அப்படிலாம் கிடையாது. பட் நீங்கள் வந்து ரெகுலர் யூஸ்க்கு ஒரு டூ இயர்ஸ்க்கு நீங்கள் வச்சு போடுற மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. அப்புறம் வந்து அந்த ஃபுல் கவுன் இருக்குல்ல, அது எல்லாமுமே நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். டூ டுவெண்ட்டிக்கு ஒரு வெளியில் ஃபங்க்ஷன் வேர்லாம் கூட இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். லெகின்ஸ் இருக்குது, ஜீன்ஸ் பேண்ட், கிட்ஸுக்கு வியர் பண்ணுற எல்லா திங்ஸும் இருக்குது, டிஷர்ட்டு, அப்புறம் வந்து பெரியவங்களுக்கான டிஷர்ட்டு, கிட்ஸ்க்கு வந்து டிஷர்ட் ப்ளஸ் பேண்ட்டு ரெண்டு பேர் அந்த மாதிரியும் இருக்குது. அப்புறம் பெரியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செப்பல், நிறைய இருந்தது, பட் எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த ஒரு செப்பல், அந்த வீடியோவும் நான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். ஒரு ரவுண்ட் அப்படியே எடுத்திருக்கேன் வீடியோ, அதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வாங்க கடைக்குள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம்.
ஸோ இதுதான் அந்த ஷாப்பு. ஜஸ்ட்டு ஒரு ரூம், நல்லா ஒரு பெரிய பிக் ரூம்னு சொல்லலாம். ஆக்சுவலி இது வந்து ஒரு திருமண மண்டபம். அதை வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போக்காக ரெடி பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளேயே நிறைய இருக்குது. லேடிஸ்க்கான டாப்ஸு, லேடிஸ்க்கான வந்து குர்த்தி, அப்புறம் லெகின்ஸு, சாரீஸ் எல்லாம் கூட டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு நிறையா வச்சுருந்தாங்க. ஸோ நான் இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது வந்து லினன் காட்டன் சாரீஸ்லாம் கூட டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வச்சுருந்தாங்க. நீங்கள் வீட்டில் வியர் பண்ணுறதுக்கெலாம் தாராளமாக இந்த லினன் காட்டன் வாங்கி யூஸ் பண்ணலாம். நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. நான் அவங்கக்கிட்ட கேட்டிருந்தேன், மறுபடியும் நீங்கள் வந்து புது கலெக்ஷன்ஸ் பார்ப்பீங்களா அப்படின்ட்டு. ஏன்னா இந்த ஆஃபர் வந்து ஆகஸ்ட் எயிட்டீன்த் வரைக்கும் இருக்குது. ஃபுல்லாக இந்த ஷாப் வந்து எயிட்டீன்த் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் அப்படியே இருக்கும், அது சேல் ஆக ஆக போயிடும். ஸோ நீங்கள் வந்து சீக்கிரம் வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதே தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் போகிற ஐடியா இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்த அன்றைக்கே நீங்கள் வந்து இந்த ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்க நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆட் பண்ண மாட்டாங்க. இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸு சேல் ஆகிற வரைக்கும் அப்படியே வச்சுருப்பாங்க. சேல் ஆயிடுச்சுன்னா அது வந்து போயிடுச்சு. ஸோ நீங்கள் முன்னாடியே போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கான ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ பார்க்கணுங்கிற ஐடியா இருந்ததுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். பசங்களுக்கு வந்து shirt and pant, T-shirt and pant இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. இதிலிருந்து தான் நான் அந்த கலம்கரி ஸ்கர்ட் ஒன்று எடுத்தேன். ஸ்கர்ட்டில் வந்து நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸ் இருந்தது. டூ டுவெண்ட்டிக்கு கண்டிப்பாக ஒர்த்து தான். பேகுமே கூட நீங்கள் பார்க்கலாம். குட்டியாக வேணும், நல்லா நீட்டாக இருக்கணும் அப்படின்னா டூ டுவெண்ட்டிக்கு ஒர்த்து, ரொம்பவே ஒர்த்து. நீங்கள் வந்து உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாங்கணும்னு தோணும். நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஸோ நிறைய வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் இப்போ வந்து பில் போட்டுட்ருக்காங்க. ஸோ ஃபோன் நம்பர் கூட இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணி பார்த்துட்டு எப்போது அவைலபிள் என்னன்னு கேட்டுட்டு வரலாம். ஏன்னா ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குக்கு மேலே வந்தீங்கன்னா தான் ஓப்பனில் இருக்கும். நாங்கள் உள்ளே நுழையும் போது வெளிச்சமாக இருந்தது, வெளியில் வரும்போது இருட்டிடுச்சு. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து I think nine ten வரைக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கால் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதுக்கு தான் நான் ஃபோன் நம்பர் காமிச்சிருக்கேன்.
சாப்ஸ்டிக்ஸ் ரொம்ப நாள் கனவு இப்போ நிறைவேறிடுச்சு.
என்னோடய ஸ்கூலில் இருக்க டீச்சர் வந்து ஒருத்தவங்க ஜப்பானுக்கு ட்ரிப்பு போயிருந்தாங்க.
இங்க பாருங்க,
ஸோ அவங்க என்ன வாங்கிட்டு வரட்டும் என்னன்னு கேட்டிருந்தாங்க. ராகவ் வந்து ரொம்ப நாளாக சாப்ஸ்டிக்ஸ் வேணும்னு கேட்டுட்ருந்தான்.
இது என்னோடது. இங்கே இதுதான் ஒரிஜினல், இது இம்ப்ரூட் ஆகிருக்கும்.
அவங்கக்கிட்ட சாப்ஸ்டிக்ஸ் வாங்கிட்டு வர சொல்லி கேட்டிருந்தேன்.
இது அக்கா. நான் ஃபர்ஸ்ட் டிஷ் நான் நூடுல்ஸ் தான் சாப்பிட்றேன்.
அவங்க ஜப்பான் போயிருந்தப்போ இந்த சாப்ஸ்டிக்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
மாமா ப்ளீஸ் மா நூடுல்ஸ் செஞ்சு தரீங்களா? ஓகே, ஆ ஏதாச்சும் தான் சாப்பிட போகிறேன்.
அதை ராகவ் கிட்ட சர்ப்ரைஸாக கொண்டு போய் காமிச்சா அவனுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது. அதை தான் வச்சு அதை கையில் வச்சு ஹோல்ட் பண்ணி பார்த்து எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், எப்படி அதை பிடிச்சி சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப நேரம் அதெல்லாம் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு உடனே நூடுல்ஸு செஞ்சு அதை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும், அந்த சாப்ஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணி அதை சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ வந்து நூடுல்ஸ் தான் செஞ்சிட்ருக்காங்க. சுமிக்கு ஒன்று, ராகவுக்கு ஒன்று, ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. என்னென்னா எவ்வளோ தான் நம்ம வந்து நமக்கு இங்கேயும் கிடைக்கும் அப்படின்னாலும் அதை ஜப்பான்லேயே போய் அது அந்த சாப்ஸ்டிக்ஸ் வாங்கும்போது கண்டிப்பாக அந்த ஒரிஜினாலிட்டி இருக்கும். ஏன்னா அதில் வந்து அந்த ஜப்பானில் எழுதியிருந்தது, ஜப்பான் லாங்குவேஜில் எழுதியிருந்தது. அது பார்க்கும்போது ராகவுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். ரீசெண்டாக ராகவோட ஸ்கூலில் வந்து ஸ்விம்மிங் காம்படிஷன் நடந்தது. அந்த காம்படிஷனில் ராகவ் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான், கோல்டு மெடல் வாங்கியிருந்தான். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ எங்களோட ஷோகேஸில் இன்னொரு அடிஷனாக ராகவோட ஸ்கூல் ஸ்விம்மிங் காம்படிஷனில் வின் பண்ண கோல்டு மெடலையும் ஆட் பண்ணியாச்சு. செகண்ட் பிளேஸ், தேர்ட் பிளேஸ் எது வாங்கினாலுமே ஹாப்பி தான். பட் அந்த ஃபஸ்ட்டு பிளேஸுங்கும்போது இருக்க அந்த கூஸ் பம்ப்ஸே தனி தான். ஸோ ராகவ்னால அன்றைக்கி டே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக போச்சு.
Updating the wall of achievements. இங்கே அக்கா வாங்கினது, இது இங்கே தான்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். ஒன்ஸ் அகெயின் அனைவருக்கும் ஆடி பதினெட்டு நல்வாழ்த்துக்கள்.